அனைவருக்கும் வணக்கம். இயற்கை எழில் மிகுந்த நம்ம மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்திலிருந்து இன்னைக்கு நம்ம Vijay Tamil வியூவர்ஸ்க்கு ஒரு அருமையான குட்டி கதையோட ஆரம்பிக்கணும்னுட்டு ரொம்ப நாள் ஆசை. முன்பு ஒரு காலத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இதெல்லாம் வந்து இன்னைக்கு ஃபேஸ்புக்கில் அது இதில் உலா வருது. பட் ஆனால் வந்து முன்பு ஒரு காலத்தில் நடந்த உண்மை கதை தான். எப்படின்னா, சிங்கங்கள் வந்து மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்தில் அதிகம். இப்போ மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா வேட்டைக்கு அப்படின்னு சொல்லிட்டு போய்கிட்டு இருந்த ஒரு காலகட்டத்தில் வந்து நாய்கள் வந்து அதிகமாக வளர்த்துக்கிட்டு இருந்திருக்காங்க. அப்படி இருக்கிற காலத்தில் அந்த நாய்களுக்கு வந்து என்ன தெரியுமா, இந்த மனுஷனை விட்டுட்டு அந்த நாய்கள் தனியாக போய் வேட்டையாடி இது பண்ண உணவு உணணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் ஒரு அவசர புத்தியில நாய் என்ன பண்ணியிருக்கு அப்படின்னா, சிங்கங்கள் நடமாடுற காட்டுக்குள்ளே போயிருச்சு. சிங்கத்தையும் பார்த்துருச்சு. பார்த்ததுக்கப்புறம் அந்த நாய் எப்படிடா தப்பிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே யோசனை பண்ணிக்கிட்டே இருக்கும்போது அந்த நாய் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சிங்கத்திட்டருந்து தப்பிச்சாகணும்னு சொல்லிட்டு அப்புறம் பக்கத்தில் பார்த்தா எலும்பு அதுக்கெல்லாம் கடந்தது உடனே பார்த்தோன்னே, ஏன்னா சிங்கங்கள் நடமாடுற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா எலும்புகள் கிடக்கிறது வந்து இயற்கை. அப்படி இருக்கும்போது ஒரு சுச்சுவேஷனில் வந்து அந்த எலும்பை வந்து எடுத்து வாயில வச்சுக்கிச்சு. வாயில வச்சுக்கிட்டு இந்த சிங்கத்தோட எலும்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது, இன்னொரு சிங்கம் கிடைச்சா நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கு. சொன்னோடனே ஐயோ நம்ம நாயை வேட்டையாடி வந்துடலான்னு பார்த்தா அந்த நாய் நம்மளை வேட்டையாடிடும் போல தெரியுதே அப்படின்னு சொல்லிட்டு இந்த காட்டுக்குள்ளே புதற்குள்ளே ஆஹா அப்படின்னு சொல்லிட்டு சிங்கம் ஒரு கணம் பயந்துருச்சு. இது எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருந்தது மரத்து மேலே இருந்த குரங்கு. மரத்து மேலே இருந்த குரங்கு என்னடா பண்ணுது இந்த நாய் அப்படின்னு சொல்லிட்டு, இந்த சிங்கம், குரங்கு, நாய் இந்த மூணுமே பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு யோசிக்கு அப்படிங்கிறது இதில் நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் இருக்குது. இந்த குரங்கு வந்து எல்லாத்தையும் டீப்பாக வாட்ச் பண்ணிட்டு சிங்கம் பயந்து போன சிங்கத்தை பார்த்து தனியாக போய், ஐயா சிங்கராஜாவே சிங்கராஜாவே, இந்த நாய் வந்து உங்களை வந்து ஏமாத்துது, என்னன்னா நீங்கள் தான் இந்த காட்டுக்கே ராஜா, அந்த நாய் எப்படி வந்து சிங்கத்தை வேட்டையாட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோடனே அந்த சிங்கத்துக்கு கொஞ்சம் மனசு வந்து ஒரு உறுத்தலாக இருக்குது. ஆஹா நம்மளும் இந்த நாய் ஏமாத்திருச்சு அப்படின்னு சொல்லிட்டு சரின்னு சொல்லிட்டு அந்த சிங்கத்தை வந்து என்ன முடிவு பண்ணிடுச்சு, இந்த நாயை வேட்டையாடியே தீரணும்னு சொல்லிட்டு. அப்படிதான் சரின்ட்டு வேட்டையாட சிங்கம் வேகமாக கிளம்பிருச்சு. வந்த உடனே நாயை பார்த்துட்டு ஆஹா சரியான நாய் தான் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டு தூக்கிடணும், அடிச்சு தூக்கணும்ட்டு கிட்ட போகும்போது நாய் கொஞ்சம் உஷாராயிருச்சு. என்ன உஷாராயிருச்சு அப்படின்னா, அந்த குரங்கு கிட்ட நான் சொல்லி அனுப்பியிருந்தேன் இன்னொரு சிங்கத்தை கூட்டு வா எனக்கு வயிறு நிறையலன்னு சொல்லிட்டு, ஆனால் அந்த குரங்கு போனது போச்சு இன்னும் வரலையே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆச்சரியமா அப்படி ஒரு மாதிரி பேசிக்கிட்டு இருந்திருக்கு. பேசினோடனே ஆஹா சரித்தேன், இந்த குரங்கையை நம்பக்கூடாது போல தெரியுதே, நம்மளை போன நம்ம பயந்து போன நம்ம திரும்ப வந்து வம்பளை மாட்டி விட பார்த்துருச்சே அப்படின்னு சொல்லிட்டு ஆச்சரியமா பார்த்துச்சான். இதுல என்ன விஷயம் அப்படின்னா, அதுக்கப்புறம் சிங்கம் பயந்து போயிருச்சு, குரங்கு சொன்னதை கேட்கல, அதெல்லாம் அப்பாற்பட்டது. பட் நாய் ரொம்ப உஷாரா சேஃபா அதை சேஃப் ஜோன்ல ப்ளே பண்ணிடுச்சு. இதுதாங்க ஒரு கார்பரேட் நிறுவனத்தில் வேலை பார்க்குற எல்லாருக்குமே இது வந்து இயல்பு. ஒரு நாய், குரங்கு, சிங்கம், நீங்கள் எதில் வேணாலும் யாரை வேணாலும் பொருத்திக்கோங்க, ஏன்னா அதை வந்து நம்ம வந்து சொல்லக்கூடாது. பட் அங்கே வந்து எவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணுறோங்கிறது முக்கியம் கிடையாது. ஸ்மார்ட் ஒர்க் is வந்து கார்பரேட் நிறுவனத்தில் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த நாய் மாதிரி ஸ்மார்ட் ஒர்க் பண்ண தெரிஞ்சவங்க பழச்சிக்கோங்க.
குரங்கு இங்கிட்டு இல்லாமல் அங்கிட்டு இல்லாமல் தப்பிச்சுக்கும். ஆனால் சிங்கம் கடைசியாக பயந்து போய் ஒன்றும் இல்லாமல் தான் போகும். அதை மாதிரி தான் நீங்கள் எப்பேற்பட்ட சிங்கமாக இருந்தாலும் சரி, ஹார்ட் ஒர்க் பண்ணுறவங்களா இருந்தாலும் சரி, ஸ்மார்ட் ஒர்க் பண்ணலை அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. கொஞ்சம் நம்ம புத்தியை கொஞ்சம் கூர்மைப்படுத்தி யோசித்து பார்த்தா தான் தெரியும் எது கரெக்டு எது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு. Keep watch Vijay Tamil. நீங்கள் இதை மாதிரி வந்து ஸ்மார்ட் ஒர்க் பண்ணி கொஞ்சம் வாழ்க்கையில் கொஞ்சம் முன்னேறதுக்கான வழியையும் பாருங்கள். ஏன்னா ஹார்ட் ஒர்க் பண்ணி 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 ஒரு பிரயோஜனம் கிடையாது. கொஞ்சம் டிக் பண்ணி ஸ்மார்ட் ஒர்க்கும் அவசியம். Thank you. Keep watch Vijay Tamil.